ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்விசிபிளாக அதாவது தையலே தெரியாமல் எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் கோட்டு. அதில் நான் ஆம்கோல் தைச்சிட்டேன், ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரண்ட் சைடு ஷோல்டர் வந்து நான் இதுமாரி தைச்சி எடுத்திருக்கேன். ரெண்டு துணி டபுள் துணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ப்ளவுஸ்னால் லைனிங்கில் இதேமாதிரி இன்விசிபிளாக தைக்கலாம். இப்போ பாருங்கள், பேக் சைடு பீஸை அடியில் வச்சுருக்கேன், ஃப்ரண்ட் சைடு பீஸை மேல் பக்கம் வச்சுருக்கேன். இப்போது நான் ஆம்கோல் தைச்சேன் பார்த்தீங்களா, அந்த தையல் தான் இது. அந்த தையலுக்கு இடையில இந்தமாரி இடையில ஃப்ரண்ட் பீஸை கொண்டு போய் நான் இது போல் அந்த தையலை ஒட்டின மாதிரி வைக்கிறேன். இதுமாரி நீங்கள் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது லைனிங் துணியும் ப்ளவுஸ் பீஸும் இருக்கும்ல, அதில் வந்து இதுமாரி நீங்கள் லைனிங்கும் இதையும் பிரித்து அதுக்கு சென்டரில் கொண்டு போய் இதுமாதிரி ஃப்ரண்ட் பீஸை நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கரெக்டாக நாம் 4 துணி இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணி தையல் நகராத துணி நகராத 4 பீஸையும் கரெக்டாக நாம் பிடிச்சி நேராக வச்சு இப்போ தையல் போட போகிறோம். ப்ளவுஸ்லேயும் நீங்கள் நெக் டிசைன் தைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட இதை மாதிரி நீங்கள் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணலாம். நான் வந்து இதில் கோட்டுங்கிறதுனால இதுக்கு காலர் வரும் நெக்குக்கு, அதனால நான் ஆம்கோல் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போது பாருங்கள், இது போல் கரெக்டாக வச்சுட்டு நாம் நேராக நாம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். நீங்கள் மேலே படிமான தையல் போடுவீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தையல் மட்டும் போட்டுக்கோங்க, டக் கொடுத்துக்கோங்க. நேராக பீஸ் எங்கேயும் நகராத அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. நான் ஒரு தையல் தான் போட்டிருக்கேன், ஏன்னா நான் மேலே படிமான தையல் போடுவேன், அதனால் ஒரு தையல் போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் 2 தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தைச்சதை அப்படியே திருப்பி பார்க்கலாம். பீஸை தனித்தனியாக ஃப்ரண்ட்டு பேக்கு தனியாக நம்ம பிரித்து பார்த்தோன்னு சொன்னாக்கா நமக்கு வந்துடும். பாருங்கள், இது போல் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக நமக்கு முன்பக்கமும் தையல் வந்து தெரியல, நமக்கு அழகாக இருக்குது. அதேமாதிரி பின்பக்கமும் நமக்கு தையல் வந்து தெரியாது. பாருங்கள், இங்கேயும் நமக்கு தையல் தெரியல. இதுதான் தையல் தெரியாத இன்விசிபிளாக ஷோல்டர் தைக்கிறது.